சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு யாழ்ப்பாண தமிழர் ஒருவர் கொழும்புல வீடு கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறார். இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக மட்டுமில்லாமல் மஹிந்த அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அரசாங்கத்தினுடைய அஹ், அரசுடைமை சொத்தாக இருக்கிற அவருடைய அந்த வீட்டை வந்து விட்டுட்டு வெளியில போயிருக்கிறார். இதுல பல்வேறு மக்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு க- கர- குரல் கொடுத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாகவும் அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து கடந்த ஜூன் மாதம் கொடுக்கப்பட்ட பிரச்சனை, அதாவது வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் பிரச்சனை சம்பந்தமாக பண மோசடி சம்பந்தமாக டாக்டர் க- ப- அர்ச்சுனன் ராமநாதன் அவர்கள் கொடுத்த விஷயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் இன்று இது சம்பந்தமாக பாராளுமன்ற பிரதமர் அஹ், பார்த்தீங்கன்னு சொன்னா இன்று அது சம்பந்தமான பதிலை கொடுத்திருக்கிறாரு. சரி, இவைகள் சம்பந்தமான ஒரு தொ- ஒரு தொடர்பாக இதுகள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வருவாங்க, என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய அஹ், வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுல வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்தது மட்டுமில்லாமல் நிறைய மக்கள் அந்த பகுதிகளில் வந்து நின்றது வந்து காணக்கூடியதாக இருக்குது. காரண சமூக ஊடகங்கள்ல இந்த வீடியோக்கள் எல்லாமே அஹ், வெளிவந்த விஷயம் வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பார்த்திருப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. இதுல அங்கே வந்தவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னா நிறைய பேருக்கு வந்து அஹ், தலா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து கூட்டி வரப்பட்டது அப்படின்னு சொல்லியும் அஹ், சொல்லப்படுகிறது. அது சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த குறிம்ப குறி- குறித்த அஹ், ராஜபக்ச அவர்கள் வந்து குறிப்பிட்ட வீட்டை விட்டு வெளியேற போகிறார் அப்படின்ற பொழுது அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா சீன அதிகாரிகள்ல இருந்து இலங்கையினுடைய பெரிய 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 பதவிகள்ல இருக்கிற அஹ், அமைச்சர்கள்ல இருந்து அஹ், முன்னாள் ஜனாதிபதி அஹ், மைத்திரியில இருந்து எல்லாருமே அவரிடம் வந்து சென்றமை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிகழ்வில நிறைய பேர் வந்து நின்றாலும் இதுக்கு பின்னாடி மஹிந்தக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மர்மமான நபர்கள் அப்படின்னு சொல்பவர்களுடைய புகைப்படங்கள் கூட வெளியா இருக்குன்னா அவர்கள் கூட அதுல அருகில நிற்கின்ற விஷயங்கள் வந்து நாங்கள் அஹ், காணக்கூடியதாக இருக்கிறது. அதுல வந்து என்னன்னு சொன்னால் குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற மக்கள் அஹ், வருகின்ற பொழுது அஹ், அல்லது அவருக்கு ஆதரவாளர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கான பண கொடுப்பனவுகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சொல்லப்படுறது மட்டுமில்லாமல் பணம் கொடுத்துதான் அவர்களை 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 அவரை கூ- அவர்களை மக்களை கூட்டிக் கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. சரி, எது எப்படியாக இருந்தாலும் அவர் இப்பொழுது வந்து வீட்டை விட்டு போய்விட்டார். வீட்டில் அவருடைய கொடுப்பனவு, அதாவது வந்து ஒரு மாச செலவு அந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வீட்டுக்கான மாச செலவாக சொல்லப்படுறது. கிட்டத்தட்ட மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அஹ், ஜனாதிபதியாக விட்டு விலகி ஜனாதிபதி அவரை வீட்டுக்கு அனுப்பி இவ்வளவு காலம் இவ்வளவு காலம் இவ்வளவு காசு செலவாகி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ மில்லியன் ரூபாய் அந்த வீட்டை அஹ், புனரமைத புனரமைப்பு செய்வதற்காக செலவழிக்கப்பட்ட விஷயங்களும் அஹ், ஏற்கனவே வந்து சொல்லப்பட்டது. இது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். சொன்னா, மக்களினுடைய வரிப்பணத்தை எப்படியெல்லாம் அஹ், ஏற்க- இருந்த ஜனாதிபதிகள் சூறையாடி இருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு உதாரணமாக இங்கே பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அஹ், இன்று பாராளுமன்ற அமர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய இடம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பாராளுமன்ற அமர்வுகள்ல பல்வேறுபட்ட விஷயங்கள் இங்கே பேசப்பட்டிருக்கின்றன. அதாவது வந்து இந்த பாராளுமன்ற அமர்வுகள்ல அர்ச்சுனா அஹ், ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் டோ- அர்ச்சுனர் அவர்கள் வந்து கேட்ட கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அஹ், பிரதமர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல், கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயாஸ்போரா வெளிநாட்டு ந- பணம் எத்தனையோ ஆயிரம் பவுண்ட்ஸ்கள் அவங்க வரப்பட்டிருக்கிறது. இந்த பணம் வந்து தனியொரு நபரால வந்து கையாளப்பட்டிருக்கிறது. இதற்கான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஜூன் மாதம் மூன்றாம் திகதி கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் முறைப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று பிரதமர் அஹ், ஹரிணி அமரசூரியா அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் சம்பந்தமாக அவர் சொன்னது, அதாவது நாங்கள் நிச்சயமாக இதற்கான ஒரு விசாரணை நடத்துவோம், இது சம்பந்தமான விசாரணை நடக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஆனாலும் இதுக்கான பூரணமான விசாரணை முடிவதற்கான கால அவகாசம் தேவை, இப்படி எல்லாம் வந்து ஹரிணி அமரசூரியா சொல்கின்ற பொழுது அஹ், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீண்டும் எழுந்து வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது வந்து இதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே நான் ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறேன், இதற்கான விஷயங்கள் எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறமாகவும் நீங்க இந்த ப- விஷயத்தை வந்து இழுத்தடித்து கொண்டு போவதற்கான காலக்கேடு என்ன அப்படின்ற மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா கேட்டிருந்தாலும் மீண்டும் ஹரிணி அமரசூரியா அவர்கள் வந்து இந்த விஷயம் வந்து பாரதூரமான விஷயம், இந்த விஷயம் சம்பந்தமாக நிச்சயமாக நாங்கள் விசாரணைகள் நடத்தப்படும், விசாரணைகள் நடத்தப்படுவது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அஹ், கரணி அஹ், அமரசூரியா அவர்கள் பிரதமர், இலங்கையினுடைய பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் மீது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், ஐந்து கேள்விகள் முன் வைத்திருக்கிறார். அதாவது வந்து இந்த மீனவர்கள் சம்பந்தமான பிரச்சனைக்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி, இந்த இழுவை படகுகள், அது மட்டும் இல்லாமல் கடல்ல நடக்கிற சம்பவங்கள், இந்த ப- பிரச்சனைகள் சம்பந்தமாக அமைச்சர் அவர்களிடம் வந்து பொ- அஹ் க- மீன்பிடி உறவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா எழுத்து மூலமாக முறைப்பாடு செய்தும் இதுவரை எந்த முறைப்பாடும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதா இல்லையா அப்படின்றது சம்பந்தமாகவும், அதே மாதிரி அஹ், மீன்பிடித்துறை சம்பந்தமாக இருக்கின்ற மேலதிகாரிகளுடைய பணிமாற்றம், இதுக்கான இட அஹ், நேர்முக தேர்வுகள் எங்கே இடம்பெற்றது, இந்த நேர்முக தேர்வுகள் வந்து அஹ், யார் வச்சது, எத்தனாம் தேதி வச்சது, நேர்முக தேர்வுகளின் அடிப்படையிலே இதில் நடைபெற்றது, இது சம்பந்தமாகும் கௌரவ பாராளுமன்ற அஹ், அமைச்சர் அஹ், திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஊழல் சம்பந்தமான விஷயம், அதாவது இந்த கடலட்டை வளர்ப்பு பண்ணைகள் சம்பந்தமாக ஏக்கர் கணக்கான காணிகளை வைத்துக்கொண்டு அ- அரை ஏக்கர் காணிகளுக்கு வந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டுங்க இப்படி சொன்ன விஷயம். இதுக்கான வீடியோக்கள் வந்து ஏற்கனவே வெளியாக இருந்தன. இது சம்பந்தமாக அவருடைய பதில் என்ன? இதுல வந்து ஊழல்கள் இடம்பெறுகின்றனவா? இந்த ஊழல்கள் இடம்பெறுகின்ற பட்சத்தில் இதனை நீங்கள் அஹ், இந்த ஊழல்கள் நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் அமைச்சர் பதவியை துறப்பீர்களா அப்படி என்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிகட்டுவான், அஹ், அதே மாதிரி அஹ், குறிகட்டுவான் இறங்கு துறைகள் சம்பந்தமான அடிக்கல் நாட்டுகள் அஹ், இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமான பிளானிங், உங்களுடைய திட்டம், ப்ரொஜெக்ட் திட்டம் என்ன, அஹ், இந்த ப்ரொஜெக்டில் வந்து எவ்வளவு காசு செலவழிக்கப்பட்டிருக்கு, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இது சம்பந்தமாக உங்களால் வந்து நிரூபிக்க முடியுமா? இப்படி பல்வேறுபட்ட அஞ்சு ஆறு கேள்விகள் வந்து அமைச்சர் அவர்களிடம், அஹ், இலங்கையினுடைய மீன்பிடித்துறை அமைச்சர் அவர்களிடம் வந்து கேட்கப்பட்டது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், டாக்டர் அர்ச்சுனா அவர்களால். ஆனால் அவர் வந்து தனக்கு கால அவகாசம் வேணும், ரெண்டு கா- ரெண்டு கிழமைக்கு பிறகு நான் இதுக்கான முடிவுகளை நான் சபையில் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அவர் அஹ், அந்த விஷயத்தை கடந்ததும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்த அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நான்கு நபர்கள் வந்து நாங்கள் வீடு தருகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நான்கு நபர்கள் அஹ், வீடு தருகிறோம் என்று சொல்றவர்ல வந்து ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையை சேர்ந்த எங்களுடைய வட யாழ்ப்பாண ப- பகுதியை சேர்ந்த யாழ்ப்பாண தமிழர் ஒருவரும் வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இருக்கின்ற இருப்பதற்கு வீடு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னா தன்னுடைய வீட்டையும் வந்து பார்க்குமாறு, கொழும்பில் தன்னுடைய வீடு இருப்பதாகவும் அந்த வீட்டை வந்து பார்க்குமாறும் யார் சொல்லியிருக்கிறாங்க சொன்னா லக்ஷ்மண் யாப்பா அவர்கள் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு. மஹிந்தவுக்கு வந்து நீங்கள் நீங்கள் வீடு தரவில்லை என்று அனுப்பினால் பிரச்சனை இல்லை, அவருக்கு வீடு தருவதற்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் அஹ், ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து ம- அஹ், யாப்பா அஹ், சொல்லியிருக்கிறாரு. மேல இவர்களுக்கான லக்ஷ்மண் யாப்பா சொல்லியிருக்காரு, அவருக்கு அவர்களுக்கு யாரு ம், மஹிந்த அவர்களுக்கு வீடு கொடுப்பதற்கு உண்மையில வந்து அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்றதை, யாழ்ப்பாண தமிழர்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்றதும் வந்து இங்கே ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதோடு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு அரசியல்வாதிகள் முக புத்தகத்துல வந்து மோதிக்கொள்கின்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய அஹ், ஒ- ஒ- ஒரு ம், அரசியல்வாதியும் அதே மாதிரி சைக்கிள் கட்சியினுடைய ஒரு அரசியல்வாதியும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முகநூல்கள்ல வந்து இருவரு இருவருமே அஹ், மோதிக்கொண்டிருக்கின்ற சம்பந்தமான விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல அஹ், காணக்கூடியதா இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா, சர்வதேச விசாரணை ஒன்று முடிந்து விட்டதா என்பது சம்பந்தமாக நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்பதால் இப்படியான பொய் அவதூறுகள் அஹ், கொட்ட வேண்டிய தேவையில்லை, அது ஒரு சட்டத்தரணிக்கு அழகும் அல்ல அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லியிருக்கிறாரு. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சுகாஸ் அஹ், மன்னிக்கவும், சுகாஸ் இல்ல, யார் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் தமிழரசு கட்சியினுடைய சூப்பா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அல்ல, ஏக்கிய ராஜதான் ஒற்றையாட்சி என்ற வித்தியாசம் கூட தெரியாத சட்டத்தரணி சட்டத்தரணிகளுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி, நீங்கள் கூறிய மற்ற விடயங்கள் வரும் அவதூறுகள் அவற்றுக்கு பதிலளிக்க வழங்க தேவையில்லை. இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய கேள்விகளை வந்து குறிப்பிட்ட தமிழரசு கட்சியில் இருக்கிற அவர் சொல்லியிருந்தாலும் இதற்கு பதிலளித்திருக்கின்ற யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சைக்கிள் கட்சியினுடைய சுகாஸ் அவர்கள் வந்து பதிலளிச்சிருக்காரு. நீங்கள் பின்கதவால் அரசியலுக்கு பிரவேசித்த ரெண்டாயிரத்தி பத்துகளில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற பகிரங்க விவாதத்தில் தமிழீழ போராளிகளின் போராட்டம் தவறானது என கூறி தமிழீழ போராட்டத்தை வந்து காட்டி கொடுத்தது நானா நீங்களா அப்படின்னு சொல்லி, தமிழினத்துக்கு எதிரான இனப்படுகொலைகளுக்கு ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி பச்சை பொய் சொன்ன நீங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்களையும் வந்து சுகாஸ் வந்து தன்னுடைய சமூக ஊடகமாக இருக்க முகநூலில் வந்து பாய்ந்திருக்கார். இருவருக்குமே இடையில வந்து கருத்து முரண்பாடுகள் இப்பொழுது வந்து சமூக ஊடகமாக இருக்கிற முகநூலில் போய் கொண்டிருக்கிறது. இது வந்து பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் உண்மையில வந்து என்னன்னு சொல்றதுன்னு சொன்னால், இந்த அரசியல்வாதிகள் நேருக்கு நேர் மோதி அல்ல நேரலை விவாதத்துக்கு வராமல் இப்படி முகநூலில் வந்து ஒருவருக்கு ஒருவர் கருத்துக்கள் ப பரிமாறுவது வந்து மக்கள் பார்க்கின்ற பொழுது மக்கள் என்னத்தை புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொன்னா, இவர்கள் இருவருமே சும்மா அடிப்படுகிறார்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சபையில அல்லது ஒரு இலங்கையில இருக்கின்ற பிரபலமான ஒரு வானொலியோ அல்லது பிரபலமான ஒரு தொலைக்காட்சியில நேரலை விவாதத்துக்கு போயிட்டு இருவருமே வந்து விவாதித்து இந்த பிரச்சனைகளை இலவாக முடிப்பது வந்து நல்ல விஷயம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இன்று நடந்த இந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்று பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. பாராளுமன்றத்தில் சுவாரஸ்யமாக திரு சந்திரசேகரன் ஐயா, அதே மாதிரி ஹரிணி அமரசூரிய அவர்களிடம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் பல்வேறுபட்ட கேள்விகள் முன் வச்சுக்க பதில் வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கொண்டு மீண்டும் இந்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.